கடந்த ஜனவரி மாதம் 2017ஆம் ஆண்டு கார் விற்பனையில் முதல் 10 இடங்களை பிடித்த டாப் 10 கார் மாடல்களின் விபரத்தை இந்திய கார் உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்பான சியாம் வெளியிட்டுள்ளது. அதன்படி முதல் இடத்தை பிடிப்பது மாருதி அல்டோ. மாருதி அல்டோ கார் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. ஜனவரி மாதத்தில் 22,998 மாருதி அல்டோ கார்களை விற்பனையாகியுள்ளது. கடந்த ஆண்டு விற்பனையை விட இது கூடுதலாகும். இரண்டாவது இடத்தை மாருதி டிசையர் பிடித்துள்ளது. இந்த செக்மெண்டில் பல புதிய மாடல்கள் வந்தாலும் மிக சிறப்பான தேர்வாக இருந்து வருகிறது மாருதி டிசையர். ஜனவரி மாதத்தில் 15,000க்கும் மேற்பட்ட மாருதி டிசையர்கள் கார்கள் விற்பனையாகியுள்ளது. குறைவான பராமரிப்பு செலவு கொண்ட கார் என்பதே இதன் மிகப்பெரிய பலம். மூன்றாவது இடத்தை மாருதி வேகனார் பெற்றுள்ளது. இப்பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ள மாருதி வேகனார் கடந்த ஆண்டு நான்காவது இடத்தில் இருந்த கார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது ஒரு படி முன்னேறியுள்ளது. ஜனவரி மாதம் 14,000க்கும் மேற்பட்ட மாருதி வேகன் கார்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. நகர்ப்புற பயன்பாட்டுக்கு ஏற்ற காராக உள்ளது. நான்காவது இடம் மாருதி ஸ்விஃப்ட். என்றும் இளமை குறையாமல் வாடிக்கையாளர்களின் விருப்பத்தில் முன்னிலையில் இருந்து வருகிறது மாருதி ஸ்விஃப்ட் கார். ஜனவரி மாதத்தில் 14,000க்கும் மேற்பட்ட ஸ்விஃப்ட் கார்கள் விற்பனையாகியுள்ளது. கடந்த ஆண்டு இரண்டாவது இடத்தில் இருந்த ஸ்விஃப்ட் தற்பொழுது நாலாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் விற்பனை சற்று கூடுதல் என்பதில் ஆறுதல். ஐந்தாவது இடம் ஹூண்டாய் கிராண்ட் i10. ஜனவரி மாதம் ஹூண்டாய் கிராண்ட் i10 car தனது வழக்கமான ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. இம்மாதத்தில் 13,000க்கும் மேற்பட்ட கிராண்ட் i10 கார்கள் விற்பனையாகியுள்ளன. பட்ஜெட் விலையில் பிரீமியம் அம்சங்களை கொண்ட கார் மாடலாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆறாவது இடத்தை பிடிப்பது ஹூண்டாய் எலிட் i20. இப்பட்டியலில் இடம்பெற்ற இரண்டு ஹூண்டாய் மாடல்களில் ஒன்று ஹூண்டாய் எலைட் i20 car. ஜனவரி மாதத்தில் 11,000க்கும் மேற்பட்ட கார்களை விற்பனையாகியுள்ளது. டிசைனில் வாடிக்கையாளர்களை மயக்கிவிட்டது இந்த கார். அத்துடன் மிகச் சிறப்பான வசதிகளையும் இதனை சிறந்த தேர்வாக வைத்திருக்கிறது. ஏழாவது இடம் மாருதி செலிரியோ. மாருதி செலிரியோ கார் ஏழாவது இடத்தில் உள்ளது. ஜனவரி மாதத்தில் 9,000க்கும் மேற்பட்ட செலிரியோ கார்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. பட்ஜெட் விலையில் சிறந்த தேர்வாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எட்டாவது இடம் மாருதி பலேனோ. ஜனவரி மாதத்தில் 10,000க்கும் மேற்பட்ட மாருதி பலேனோ கார்கள் விற்பனையாகியுள்ளது. அசத்தலான டிசைன், வசதிகள், விலை உள்ளிட்ட வாடிக்கையாளர்களின் பெரிதும் கவர்ந்த விஷயங்களாக இருக்கிறது. ஆனால் ஹோண்டா எலைட் i20 காரை விட குறைவான விற்பனையை பதிவு செய்துள்ளது. ஒன்பதாவது இடம் மாருதி விட்ரா பிரஷா. ஜனவரி மாதத்தில் இந்த கார் 9வது இடத்தை பிடித்துள்ளது. இம்மாதத்தில் 8000க்கும் மேற்பட்ட கார்கள் விற்பனையாகியுள்ளன. சரியான விலையில் கிடைப்பதுடன் மாருதி நிறுவனத்தின் மிகச்சிறந்த சர்வீஸ் நெட்வொர்க் இந்த காருக்கு வலு சேர்க்கிறது. மைலேஜிலும் சிறப்பாக இருக்கிறது. 10வது இடம் மாருதி ஆம்னி. ஜனவரி மாத விற்பனையில் டாப் 10 பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்திருப்பது ஆம்னி வேன். இம்மாதத்தில் 8000த்திற்கும் மேற்பட்ட ஆம்னி வேன்கள் விற்பனையாகியுள்ளன. பன்முக பயன்பாட்டுக்கு ஏற்ற பட்ஜெட் விலை மாடலாக இருப்பது மாருதி ஆம்னி காரின் விற்பனை தொடர்ந்து நல்ல எண்ணிக்கையை பதிவு செய்து வருகிறது.